நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்யோ நம. இது நமது உலகம் சேனல் நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்னைக்கு ஏழு கிரகங்கள், ஏழு பிளஸ் இரண்டு ஒன்பது கிரகங்களும் இருக்கக்கூடிய நமக்கு தரக்கூடிய பலன் எப்படி சார் இருக்கும்? அதாவது பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம், பரிகாரம்னு பேசிட்டு இருக்கோம். அதில் இந்த ஒன்பது கிரகத்தையும் சாந்தப்படுத்தக்கூடியதாக ஒரு பரிகார ஸ்தலங்கள் இருக்குன்னா ஒரு நாலஞ்சு ஸ்தலங்கள் தான் இந்தியாவில் இருக்குது. அதில் நாம் இன்னைக்கு எடுத்துக்கொள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஸ்தலம் இடம் அப்படின்னா திருமலை திருப்பதி வெங்கடாஜலபதி இருக்கக்கூடிய அந்த திவ்ய தேசம். இது எப்படி ஏன்னா பேசிக்காகவே இந்த திவ்ய தேசம் வராகமூர்த்தியினாக அவதாரம் செய்யப்பட்டது. பெருமாள் இங்கே வந்து இருக்கார். அது சந்திரனுக்கு உகந்த இடமாக, பேசிக்காக சந்திரனுக்கு உகந்த இடமாக இருக்கக்கூடியது திருமலை திருப்பதி. அது அதனால சந்திரனை ஈஸியாக சந்திரா சந்திரனுக்கு பரிகாரம் செய்யணும் அப்படின்னு யாராவது நினைச்சால் ஸ்ட்ரெயிட்டாக திருமலைக்கு போய் திருப்பதி பெருமாளை ஒரு இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம், சாதாரணமாக போனாலே ரெண்டு மூணு மணி நேரம் அந்த திவ்யதேசத்தில் இருக்க வேண்டியிருக்கும். இரண்டு மூணு மணி நேரம் திருமலையில் இருந்தால் மினிமம் இருந்து விட்டு வருது. அந்த வைப்ரேஷன் அப்போ தான் கிடைக்கும். இது சந்திர சந்திரனுக்கான பரிகாரம் ஸ்தலமாக முதல் ஸ்தலமாக இருக்கிறது. அடுத்தது சூரியன். சூரியனுக்கான பரிகார ஸ்தலம் திருமலை திருப்பதி, திருமலை அண்டு திருப்பதி. ஏன்னா திருமலைன்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுனா அலமேல் மங்காபுரத்திலேருந்து ஆரம்பிக்கிறது. அலமேல் மங்காபுரத்துலேருந்து ஆரம்பித்தது அந்த மலையினுடைய அடிவாரத்திலேருந்து. இப்போ நம்ம திருவண்ணாமலையை கிரிப்பிரவேசம் பண்ணோம்னா மலையினுடைய அடிவாரம் தள்ளி கிரிப்பிரவேசம் பண்ணுறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடியது அலர்மேல் மங்காபுரத்திலிருந்து ஆரம்பிக்கக்கூடியது. அலர்மேல் மங்காபுரம் மெயினாக இருக்கக்கூடியது சுக்கிரனுடைய விஷயம். அங்கே இருக்கக்கூடியது சூரியன். அந்த இடத்துல நீங்கள் அலமேல் மங்காபுரம் போனால் தெரியும், சூரியனார் கோவில் அங்கே பக்கத்தில் இருக்குது, அந்த தெப்பக்குளத்திற்கு அருகாமையில். அதனால் அந்த நான் இந்த சூரியனார் கோவிலுக்கே தனியாக சில பேருக்கு லக்னத்திற்கு அல்லது லக்னாதிபதிக்கு அல்லது பரிகார ஸ்தலமாகவும் அந்த இடம் விளங்குகிறது. இது சூரியனுக்கான பரிகாரம் இரண்டாவது. மூன்றாவது திங்கள், அதாவது முதல்ல ஞாயிறு சொல்லிட்டோம், திங்கள் சொல்லிட்டோம், சந்திரன், சூரியன், அடுத்தது செவ்வாய். செவ்வாய் அப்படிங்கிறது அங்காரகனுடைய ஸ்தலம். இந்த அங்காரகனுடைய ஸ்தலமாகவும் இந்த ஸ்தலம் விளங்குகிறது. அங்காரகன் அண்ட் சுக்கிரன். மெயினாக பார்த்தோம்னா சுக்கிரனுக்கு அதிபதி, தனத்துக்கு அதிபதி, குருவுக்கு அதிபதி என தனாதிபதியே இருக்கக்கூடியது அந்த இடம். குரு தனத்துக்கு அதிபதி. அடுத்தது சுக்கிரனும் தனத்திற்கு அதிபதி. இந்த சுக்கிரன் இருக்கக்கூடியதும் தனம் இருக்கக்கூடியதும் திருமலை திருப்பதி. ஏன்னா இந்த குபேரனுடைய இடம் நமக்கு தெரியும். இது இரண்டும் இருக்கக்கூடியது திருமலை. ஸோ சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடியதும் இந்த இடம். அந்த இடம் மலை, நிலம் வந்து எப்பயும் மலை அப்படிங்கிறதே ஒரு பெரிய ஆகிருதி. அந்த மலை சொந்தம் வந்து செவ்வாய்க்கு சொந்தம். அதனால தான் நம்ம பார்த்துருப்போம், ஸ்ரீமத் ராமானுஜர் ஒரு பெரிய புரட்சி செய்த மகான் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அவர் இங்கேருந்து அந்த திருமலைக்கு ஏறணும், பெருமாளை சேவிக்கணும் அப்படின்னுச்சு கால் படக்கூடாதுன்னு முழங்காலேயே முட்டி போட்டு சென்று பெருமாளை தரிசித்து திரும்பியவர் அப்படின்னு. அதனால் அந்த இடம் நிலம் இருக்கு, அந்த நிலம் செவ்வாய். செவ்வாய்க்கு பரிகாரமானதும் அந்த இடம்தான். அடுத்தது மெயினாக பார்க்கக்கூடியது புதன். புதனுக்கு அதிகாரம் அப்படின்னாலே புதன் அப்படின்னாலே பெருமாள் தான். ஏன்னா புதன் மிதுனத்திற்கும் கன்னிக்கும் அதிபதியானவர், ராசி அதிபதி புதன். புதன் அப்படின்னு பரிகாரம் சொல்லணும்னா பெருமாளைத்தான் அதிகமாக பரிகாரம் சொல்வார்கள். அதுவும் வெங்கடாஜலபதி தான் பரிகாரம். ஸோ சூரியனுக்கு உகந்த தலம் சூரிய பரிகாரத்தலம், சந்திரனுக்கு உகந்த சந்திர பரிகாரத்தலம். அடுத்தது செவ்வாய் நிலம், அந்த இடம் பூமி அதிரக்கூடியது. பூமியிலிருந்து வெளிவந்தவர் தாயார், அந்த பூமிக்காக வந்து அமர்ந்தவர் பெருமாள். வராகமூர்த்தி அங்கே இருக்கிறதால பூமியையே ஆட்கொண்டவர், அதனால செவ்வாய். புதன் பெருமாளுடைய அவதாரமே புதன் தான், அதனால புதனுடைய பரிகாரஸ்தலம். குரு தனத்திற்கு அதிபதி, குருவும் சுக்கிரனும் இவர் ஒரு விதத்துல, அரு அவர் ஒரு விதத்துல. அது எப்படி அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக வேற காணொலியில் சொல்லியிருக்கேன். குருவுக்கு நமக்கெல்லாம் குருவாக இருந்து திகழக்கூடியவர் தேவகுரு அப்படின்னா அந்த குருவுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர், அந்த குருவுக்கு தனத்திற்கு அதிபதியாக குபேரனை படைத்தவர் பெருமாள். அதனால வியாழன். சுக்கிரன், சுக்கிரன் இருக்கும் இடம் எப்பயுமே தக தக தகன்னு இருக்கும். வெள்ளி சுக்கிரனுடைய அதிபதியாக இருக்கக்கூடியது வெள்ளி, குருவனுடைய அதிபதியாக இருக்கக்கூடியது தங்கம். இந்த இரண்டுமே கிடைக்கக்கூடியது, லாபத்தை தரக்கூடியது. அதனால இது இதற்கெல்லாம் மேலாக இந்த இடத்தில் மட்டும் சனைஸ்வரனுடைய அதிகாரம் செல்லுபடி ஆகாது. யாராவது சனீஸ்வரனுக்கு வேண்டிண்டு ராமபிரானுக்கு ஆஞ்சநேயருக்கு செய்தாலும் விநாயகருக்கு செய்தாலும் அது எப்படி திருப்திப்படுமோ அதை. அதனால தான் சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு ஏற்றம். வெங்கடாஜலபதி அப்படின்னு நமக்கு தோணித்தனாலே புதன்கிழமையும் சனிக்கிழமையும் தான் வரும். என்ன சனியினுடைய பார்வை படாத இடம் சனி யாருக்காவது பிரச்சனை இருக்குன்னா அவர்கள் சென்று வணங்க வேண்டிய ஒரு பெரிய இடம் திருமலை. இது ஒன்பது ஏழு ராசிக்கு பார்த்துட்டோம். சரி, இப்போ ராகு கேது அப்படின்னு இரண்டு ராசிகள் இருக்கு. ராகு நமக்கு தெரியும், படம் எடுக்கக்கூடியவர். கேது அதனுடைய வாலாக திகழ, பாம்புனா தலையும் வாலும். இதுல மெயினா நாம பார்க்கக்கூடியது தலையாக இருக்கக்கூடியது. யா நம்ம எப்போ போனாலும் ஒரு விஷயம் மட்டும் திங்க் பண்ணணும் சார், அதை மட்டும் நம்ம செஞ்சுட்டு வரணும். கட்டாயம் பெருமாளை சேவிச்சாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகமூர்த்தியை சேவிக்கணும். அந்த குளத்துக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடியவர். நம்ம நிறைய தரம் போயிருப்போம், பெருமாளை சேவிச்சுட்டு டக்குன்னு இறங்கி வந்துடுவோம். நமக்கு நிறைய வேலைகள் இருக்குது, உண்மைதான், நான் ஒத்துக்கிறேன். அதாவது ஒரு ரெண்டு வருஷம் மூன்று வருஷம் நான்கு வருஷம் நம்ம போகிறோம்னா ஒரு தடவை நீங்கள் பிளான் பண்ணிக்கணும். எப்படி ஊட்டி கொடைக்கானல் போகிறோமோ அந்த மாதிரி ஒரு மலைவாச ஸ்தலமாகவும் இதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், பிளான் பண்ணிக்கோங்க. சரியா? அப்படி பிளான் பண்ணிட்டோம்னா இந்த இடங்களை எல்லாம் நாம் பார்க்கலாம். பெருமாளுக்கு கீழே இருக்கக்கூடிய ஸ்தலம் சீனிவாச மங்காபுரம்னு கீழே இருக்கு. அந்த ஸ்தலத்திலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. எப்படி ஒரு பக்கம் அலமேல் மங்காபுரமோ அதே மாதிரி மறுபக்கம் ஸ்ரீனிவாச மங்காபுரம் ஆரம்பிக்கிறது. அதனால அந்த இடமும் விசேஷமாக சொல்லப்படக்கூடியது. சரி, ராகு கேதுக்கு வருவோம். ஒவ்வொரு தரம், அதாவது ஒவ்வொரு கோவில்களுக்கு போனாலும், எந்த கோவிலுக்கு போனாலும் ஸ்தல விருட்சம் முக்கியம். ஸ்தல இருக்கக்கூடிய அந்த தீர்த்தம் ரொம்ப முக்கியம். ஸ்தலம் முக்கியம், பெருமாள் முக்கியம், தாயார் முக்கியம், அல்லது சிவன் முக்கியம், அம்பாள் முக்கியம். அடுத்தது அந்த தீர்த்தம் முக்கியம். அந்த தீர்த்தத்தில் கட்டாயம் தீர்த்தமாடணும், அது உண்மை. இங்கே இருக்கக்கூடிய தீர்த்தம் பார்த்தீங்கன்னா ஆகாச கங்கா. நீங்கள் ஆகாச கங்கா இங்கேருந்து திருப்பதியிலேருந்து மேலே போகணும். அந்த ஆகாச கங்கா இருக்கக்கூடிய இடம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மலை. அந்த மலை ஒரு நாகத்தினுடைய வடிவம் மாதிரி இருக்கும். அந்த மலை நீங்கள் கீழே இறங்கி போயிட்டு மலையில் அந்த ஆகாச கங்கை கீழே இற கீழே இறங்கி போகிறதுக்கு வழி இருக்குது. அங்கே தான் அந்த கொட்டும் கங்கையினுடைய நீர் வரும், ஆகாச கங்கையின் நீர். அந்த கொட்டக்கூடிய இடத்துலேருந்து நீங்கள் மலையை திரும்பி பார்த்தீங்கன்னா தெரியும், அது ஒரு பாம்பினுடைய வடிவாக அப்படி படர்ந்து இருக்க மாதிரி இருக்கும். அந்த ராகுவனுடைய கால் அங்கே ஆரம்பிக்கக்கூடியது. கீழே இருக்கக்கூடிய தீர்த்தம் இருக்கு இல்லையா, கபில தீர்த்தம். அந்த கபில தீர்த்தம் தான் எண்டு. இந்த வால் அங்கே ஆரம்பிக்கக்கூடிய தலை இங்கே வால் வந்து முடியுது. அதனால ஒரு தரமாவது நம்ம இங்கேருந்து நேர மலைக்கு போனோம்னா பெருமாளை சேவிச்சுட்டு அதற்கு அடுத்தது ஆகாச கங்கை போய் தீர்த்தமாடிட்டு திரும்பவும் வந்து ஒரு ஒரு நாள் தங்கியிருந்து அலமேல் மங்காபுரமும் ஸ்ரீனிவாச மங்காபுரமும் கோவிந்தராஜனையும் தரிசித்து விட்டு இங்கே இருக்கக்கூடிய கபில தீர்த்தத்திலையும் நாம் தீர்த்தமாடி வெளியில் வந்தோம்னா கம்ப்ளீட்டாக நவக்கிரக தோஷம், எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் தீர்ந்துவிடும். அவை அனைத்தும் நம்மை காப்பாற்றும். இதற்காகத்தான் நவக்கிரக ஸ்தலங்கள் அத்தனைக்கும் போகிறது. ஒரே இடமாக ஒரு நாலஞ்சு ஸ்தலங்களில் குறிப்பிடும் ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய முதன்மையாக விளங்கக்கூடிய தலம் திருப்பதி திருமலை வெங்கடாஜலபதி திவ்யதேசம். இதை நாம் நம்முடைய கட்டத்தில் எப்படி இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடியவர்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, வரும்போது கொஞ்சம் பிளான் பண்ணி ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பிளான் பண்ணோம்னா இதை முழுமையாக நாம் அனுபவிச்சோம்னா நிச்சயமாக அடுத்த இரண்டு அல்லது மூன்று வருடங்களில் நாம் நினைத்தது நடக்கக்கூடியதாக நடத்தி வைப்பதற்காக பகவான் காத்திருக்கிறார் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.